பாடி ஹெல்த்ல அக்கறையா இருக்கிறவங்க sugar அவாய்ட் பண்ணணும் அப்படின்றது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். sugar அப்படின்றது ஒயிட் sugar மட்டும் இல்ல, இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் பேக்கெட் ஃபுட் சாப்பிடறவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே வருது. பேக்கெட்ல இன்கிரீடியன்ட் சைட்ல இருக்கக்கூடிய sugar இருக்கிறது மட்டுமே சர்க்கரை இல்லைங்க. இதை தவிர்த்து வேற வேற நேம்ல எல்லாம் கூட சர்க்கரை இருக்கும் நமக்கு தெரியாம. வேற என்னென்ன பேர்ல எல்லாம் சர்க்கரை ஆட் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபுட் ப்ராடக்ட் பண்றவங்க இனிப்ப சிரப் வடிவுல சேர்க்கறாங்க. சிரப் வந்து மத்த லிக்விட விட கொஞ்சம் திக்கா இருக்கும். சோ அதுல அதிகமான sugar ஆட் பண்ணிருப்பாங்க. அதுவும் டைரக்டா இல்லாம வேற வேற பேர்ல கொடுத்திருப்பாங்க. நம்ம ஒயிட் சுகரை மட்டும் தான் நம்மளோட எதிரின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மை கிடையாதுங்க. Mostly sugar free biscuit, sugar free cake அப்படின்னு sugar ஃப்ரீன்னு எதை கொடுத்தாலும் அதுல சர்க்கரை ஆட் பண்ணிருக்கலாம். ஃபுட்ல சர்க்கரை குறிப்பிட்ட அளவை விட அதிகமா சேர்க்கறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதிகமா சர்க்கரை சேர்க்கப்பட்டு இருக்கிறதுனால அதீத இனிப்பா இருக்கணும் அப்படின்ற அர்த்தம் இல்ல. சர்க்கரை ஸ்வீட்ஸ்ல மட்டும் தான் சேர்க்கறாங்கன்றது இல்ல. நீங்க சாப்பிடக்கூடிய பேக்கடு ஃபுட்டோட மூலக்கூறுல கூட சர்க்கரை இருக்கலாம். சர்க்கரையில ஹெல்தியானதுன்னு ஒண்ணுமே இல்ல. ஆனா இந்த மாதிரி விளம்பரப்படுத்தி ஹெல்தி ஸ்வீட்ஸ் அப்படின்ற அடமொழியோட விற்பனை செய்யறாங்க. ஒரு சில உணவுல no refined sugar or refined sugar free அப்படின்னு சொல்லிருப்பாங்க. அப்படின்னா அதுல ஒயிட் சுகரோட வடிவத்தை மாத்தி அதுல இருக்கக்கூடிய மொலாசஸ நீக்கிட்டு சேர்த்திருப்பாங்க. மத்தபடி இதுல சர்க்கரையே இல்லைன்னு சொல்ல முடியாது. பொதுவா சாப்பாட்டுல சர்க்கரை இருக்கும். ஆனா டேஸ்டுக்காக கூடுதலா சர்க்கரையை சேர்த்துக்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பால்ல யாருமே இனிப்பு சேர்க்காம குடிக்கிறது இல்ல. அட்லீஸ்ட் பாதி சுகராவது சேர்க்கிறாங்க. ஆனா ஆக்சுவலா ஒரு கப் பால்ல மூணு டீஸ்பூன், அதாவது பதிமூணு கிராம் சுகரும் எட்டு கிராம் புரோட்டீன் அண்ட் கால்சியமும் இருக்குது. சில ஜூஸ் மற்றும் சோடாக்கள்ல முழுசா இனிப்பு மட்டுமே இருக்கும். இது நம்ம உணராம வாங்கி குடிச்சிட்டு வேற இருக்கோம். இன்னைக்கு டயட் அப்படின்ற வார்த்தையோட மோகம் அளவுக்கு அதிகமா இருக்குது. ஹெல்தியான ஃபுட்டுன்னு நம்ப வைக்க light, low fat, sugar free, healthy அப்படின்ற அர்த்தம் தர மாதிரியான வார்த்தைகள் இருந்தாலும் அதை நம்பி வாங்கக்கூடாது. பேக்கெட்ல அடைச்சு மூணு மாசம் ஆறு மாசம் வரைக்கும் கெடாதுன்னு ஒரு உணவுப் பொருள் விற்கிறாங்கன்னா அதுல கண்டிப்பா sugar ஆட் பண்ணிருக்கலாம். மக்கள்கிட்ட அதிகமா வரவேற்பு பெற்ற ஒரு பொருள் லோ சுகர்னு விற்பாங்க. ஆக மார்க்கெட்ல sugar இருக்கிறது, சர்க்கரை இல்லாதது அப்படின்னு கடைக்காரங்களே இதை பிரிச்சு சொல்றதை கேட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிடாதீங்க. இது மக்களை குழப்பறதுக்கான வேலை. பாடியில அதிகமா sugar சேராம அவாய்ட் பண்றதுக்கு ஒரு சில டிப்ஸை பார்க்கலாம். சாப்பாட்டுல டேஸ்டுக்காக எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடிய சுகரை கட் பண்ணிடுங்க. இனிஷியலா இது கஷ்டமா இருந்தாலும் சில நாள்ல இது பழகிடும். வீட்லயே சமைச்சு சாப்பிடணும். ஃபாஸ்ட் ஃபுட், பேக்கெட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடணும். பாடியில தேவையான அளவு தண்ணி சத்து கிடைக்கலன்னா இனிப்பு சாப்பிடணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாகும். எப்பயுமே டயர்டா தூக்கம் வர்றது போல இருக்கும். அந்த நேரத்துல டீ காஃபில இனிப்பு கலந்து குடிச்சதும் ஃப்ரெஷ் ஆயிடுவோம். அதை வழக்கமா டெய்லியும் குடிக்க கூடாது. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிடுங்க.